அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம Amruta SURBEE app தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிளான் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி காட்டிகிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் பேசிக் பிளானுக்கு அப்கிரேட் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்கிரேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இனிமேல் ஃப்ரீ பிளான் கிடையாதுங்க. அவன் ஃபுல்லாக வந்து நமக்கு சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ரீ பிளானில் வரவங்க அதிகமாக யூஸ் பண்ணிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பேசிக் பிளானுக்கு மூவ் ஆக சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் லாகின் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்குங்க. அதாவது லாகின் பண்ணும்போதே உங்களுக்கு இப்போலாம் PAN number, Aadhaar number, bank account detail காமிக்கும். அதெல்லாம் கொடுத்து தான் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும், இந்த பேஜுக்கு வந்து வரும், சரிங்களா? புதிய நம்பருக்கெல்லாம். ஏன்னா வந்து இப்போது டம்மியாக வந்து ஐடி Registration பண்ணிருக்கீங்க போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ப்ரொமோஷன் பண்ணுறதுனால நீங்கள் உண்மையான நபராக இருந்தீங்க அப்படின்னா தான் PAN card, Aadhaar card, bank அக்கௌண்ட்லாம் கொடுப்பீங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு நபருக்கு ஒரு ஐடி தான், அதை வச்சு தான் லாக் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொடுத்தா தான் இனிமேல் நமக்கு ரெஃபரல் கமிஷனே ஆட் ஆகும். ஸோ இது வந்து பழைய ஐடிங்க அது, ஓகேவா? ஸோ இந்த ஐடியில் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் விட்டுருந்தேன். இந்த ஐடி சும்மா டம்மியாக க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது நம்ம என்றைக்கு ஜாயின் பண்ணோம், இப்போ ஜாயினிங் டேட் இது. ஸோ இந்த டேட்லேருந்து நமக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க, முடிஞ்சு போச்சு, நம்ம தான் பார்க்காம விட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போது பேசிக் பிளானுக்கு அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி வந்து பார்த்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா டைம் லிமிட்லாம் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கலாம், டைமுக்குள்ளே எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு 6 மாதம் டைம் தராங்க நமக்கு. 6 மாதம் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 6 மந்த் வரைக்கும் நம்ம நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் 690 ரூபா கட்டினாவே உங்களுக்கு வந்து டெய்லி 15 ரூபா கிடைக்குது. ஈஸியாக நீங்கள் கட்டலாம். இதில் வரக்கூடிய ஆட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் ஆட்ஸாக இருக்குது. அது இல்லாமல் செக்யூரிட்டி ரீசன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக செக்யூரிட்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பை யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான். ஸோ நீங்கள் இந்த மொபைல் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னா இதே மொபைல் தான் லாகின் பண்ண முடியும். வேறு மொபைல் நீங்கள் போய் மறுபடியும் மொபைல் நம்பரை போட்டு லாகின் பண்ணுறீங்க அப்படின்னா லாகின் ஆகாது. இதை வந்து லாகின் பண்ணும்போது ஓடிபி வச்சு தான் நமக்கு வந்து எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ நம்ம லாகின் பண்ணும்போது ஆப் லிங்க் எல்லாமே நான் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் மொபைல் நம்பர் போடுவீங்க, ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட போகிறீங்க, உங்களுக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நல்ல வெர்ஷன் மொபைல் வந்து லேட்டஸ்ட் மொபைலாக இருக்கணும், நல்ல வெர்ஷன் மொபைலாக இருக்கணும். அப்போ தான் வந்து வீடியோ ஓடிட்டுருக்கும். நல்லா நமக்கு தேவையான விளம்பரங்கள்லாம் ஓடிட்டுருக்குங்க. இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் எப்படி நீங்கள் அப்கிரேட் பண்ணுறது அப்படின்னா இங்கே நீங்கள் படத்தை கிளிக் பண்ணாவே வரும் கீழே, சரிங்களா? இன்னும் ஆட்டோமேட்டிக்காக சம்டைம் இந்த மாதிரி ஷோ ஆகிட்டு இருந்தது அப்படின்னா இங்கே பாருங்கள், யூபிஐ ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த யூபிஐ ஐடிக்கு இந்த காப்பின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. காப்பி பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே copy ID, UPI ID. So நீங்கள் ஜிபேக்குள்ளே என்ட்ரி ஆகுங்க. ஜிபேக்குள்ளே போய்ட்டு இல்லை ஃபோன்பேக்குள்ளே போங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மொபைல் நம்பர் யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த யூபிஐ ஐடியை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு அமௌண்ட் சென்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ ஜிபேல அமௌண்ட் சென்ட் பண்ணுறது எல்லாத்துக்கும் தெரியும், ஃபோன்பேலையும் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? ஆனால் இதில் வந்து மொபைல் நம்பர் போட்டு பண்ணாமல் நம்ம யூபிஐ ஐடின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன், இந்த மாதிரி யூபிஐ ஐடின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது மூலிமா போய் இந்த காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அமுச்சு விட்றலாம், சரிங்களா? ஸோ Amruta SURBEE அப்படின்னா வந்து வந்துட்டுருக்கும் உங்களுக்கு. ஸோ அமிச்சிட்டு பேமெண்ட் ப்ரூஃபில் இருக்கக்கூடிய யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பர் ஐடி இருக்கும். இதே ஜிபேலேருந்து பண்ணிங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் ஐடிங்க. இதே ஃபோன்பேலேருந்து பண்ணிங்கன்னா யூடிஆர் நம்பர். ஸோ அதை கரெக்டாக எடுத்து நீங்கள் இங்கே போட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸில் உங்களுக்கு இங்கே ஃப்ரீ பிளான் இருந்ததுன்னா பேசிக்னு சொல்லி மாறிடும், ஓகேங்களா? இதே நீங்கள் பேசிக்கில் இருக்கீங்க, நீங்கள் பேசிக் ப்ளஸுக்கு மாறுறீங்க அப்படின்னா இங்கே பேசிக் ப்ளஸ்ன்னு சொல்லி 24 ஹவர்ஸில் மாறிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோஸ்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வரும். அதை வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த 690 ரூபா பிளானில் வரவங்களுக்கு டெய்லி 15 ரூபா, 3 வீடியோ வருங்க. 5 நிமிஷம் ஓடும், ஒவ்வொரு வீடியோ 5 நிமிஷம் ஓடும். வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது சொல்லி ஒரு 40 நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒன்ஸ் வந்து நமக்கு ஷோ பண்ணுவாங்க. அது எஸ்ன்னு கொடுக்கணும், சரிங்களா? அதுதான் வந்து மெயினாக வந்து விளம்பரத்தை பார்க்க வைக்கணும். இந்த இதே வந்து பார்த்திங்கன்னா விளம்பரத்தை மெயினாக பார்க்கணும். விளம்பரம் வந்து நமக்கு தேவையான விளம்பரம் தான். அதாவது நம்ம லேண்டு சேலு, வீடு சேலு, இதெல்லாம் வீட்டில் வந்து நமக்கு நல்லா அழகான வீடெலாம் காட்டுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பிடிச்சா வாங்கிக்கலாம். அதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஐடியா இருந்தது அப்படின்னா நல்லா துணி கடை விளம்பரம்லாம் வந்துட்டுருக்கும். சீப் ரேட்டுக்கு நகை கடை விளம்பரம் கூட வந்துட்டுருக்கும். ஸோ கவரிங், கல்யாண கவரிங் இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஜுவல்லரி ஷாப் வைக்கிறோம் அப்படின்னா, சின்ன கவரிங் கடை வைக்கிறோம் அப்படின்னா அதில் பல்க்லாம் வந்து காட்டிகிட்டு இருப்பாங்க. பல்காக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ரேட்டுக்கு தருவோம்னு சொல்லி காட்டிகிட்டு இருப்பாங்க. அதை பர்ச்சேஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ்க்காக கூட நம்ம வந்து நம்ம மூலம் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் இருக்குங்க, ஓகேவா? ஸோ தேவையான விளம்பரத்தை நமக்கு தராங்க. இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. பேசிக் பிளானுக்கு எல்லாம் அப்கிரேட் ஆகிடுங்க. நீங்கள் பெரிய பெரிய பேக்கேஜ் போடுறீங்கன்னா அது உங்கள் இஷ்டம் தான், போட்டுக்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கேஜ் போட்டேன் இந்த ஐடியில். இப்போது ஸோ டம்மியாக போட்ட ஐடி இது, சும்மா எப்படிலாம் ஒர்க் ஆகும்னு சொல்லி போடுறதுக்காக. இன்னொரு ஐடி இருக்குது எனக்கு, அதையும் நான் ஷோ பண்ணுறேன். அதில் நான் வந்து பேசிக் ப்ளஸுக்கு 8000 ரூபா கட்டி நான் மூவ் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ இந்த 690 ரூபா கட்டுறோம். அதுக்கு அடுத்து தான் வரிசையாக தான் மூவ் ஆக முடியும் ஒவ்வொரு பேக்கேஜுக்கும். 8000 பேக்கேஜ் இருக்குன்னா அதில் கழிச்சிக்கிறாங்க. இந்த 690 ரூபா கழிச்சிக்கிட்டு 7300 மட்டும் கட்டினா போதும். அந்த மாதிரிலாம் பண்ணி தராங்க. ஸோ இதில் வந்து 15 ரூபாங்க, சரிங்களா? ஸோ இதுலேயே வந்து நல்ல ஏர்னிங் எடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஏர்னிங் எடுத்த வாட்டி இதில் வந்து 4 மடங்கு 5 மடங்கு சம்பாதிச்சிட்டிங்களா, அடுத்தது பேசிக் ப்ளஸுக்கு மூவ் ஆகிக்கலாம். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அட்டகாசமாக யாருமே பாதிக்கப்படாமல் இந்த ஆப்பில் வந்து சம்பாதிக்க முடியுதுங்க. ஸோ எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தாம மட்டும் இருக்காதீங்க. உங்களுக்கு தேவையான லிங்க்ஸ் எல்லாமே வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜிலும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.